இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அப்போ அது அல்லாஹ் அடுத்த 96ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், எல்லா மனிதர்களை விடவும் ஏன் இணை வைத்து வணங்குபவர்களை விடவும் இவர்களே வாழ்வின் மீது அதிக பேராசை கொண்டவர்களாக இருப்பதை நீர் காண்பீர். இந்த மறுமை நம்பிக்கை இருந்து ஒருத்தன், மறுமை நம்பிக்கை இருக்கு, மறு உலகத்தில் இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு நம்புற ஆட்கள் இருக்காங்களே, அவங்க நடவடிக்கை மறு உலகத்துக்கு ஏற்ப இல்லைன்னா, அதாவது மறுமையில் ஜெயிக்கிறதுக்கு ஏற்ற நடவடிக்கை இல்லைன்னா அந்த மக்கள் எப்படி ஆயிடுவாங்கன்னா காஃபிர்களோட ஒஸ்ட் ஆயிடுவாங்க. இன்னைக்கு முஸ்லீம்களுடைய பொசிஷன் என்ன? காஃபிர்களோட ஒஸ்ட்டு. இன்னைக்கு கொரோனாவில் செத்த காஃபிர்கள் கூட அவ்வளோ பெருசாக கலங்கி போகல. செத்து போனவங்களாம் அவங்க பெருசாக கேர் பண்ணவே இல்லை. ஆமாம் போயிட்டாங்க, இருந்தாங்க, போச்சு, அவர் டைம் முடிஞ்சு போச்சுன்றாங்க. நம்ம தான் ரொம்ப துவண்டு போய் அடிச்சு நொலை குழஞ்சி போய் ஒரு மவுத் ஆயிடுச்சுன்னா அப்படியே டோட்டலாக கொலாப்ஸ் ஆகி எல்லாம் 3 நாள் துக்கம் கொண்டாட சொன்னால் இவங்க 3 வருஷத்துக்கு துக்கம் கொண்டாடி 3 நாள் டைம் அவ்வளோதான். ரசூல்லா செத்தாலே 3 நாள், 4வது நாள் ரெகுலர் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? சஹாபாக்கள். 3 நாள் தான். மனைவிமார்களுக்கு மட்டும் 4 மாதம் 10 நாள் தூக்கி போட்டுருணும். இங்கே என்ன கணக்கு? 1 வருஷம் 6 மாதம் இழுத்துட்டு போகிறது. இதெல்லாம் வந்து மோசமான இது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த மவுத்து விஷயத்தில் எப்படி இருக்காங்கன்னா காஃபிர்களை விட நீங்கள் மோசமாக இருக்கீங்கிறான். இது வந்து பனி இஸ்ராயல்களை சொல்கிறான். இன்றைக்கி முஸ்லீம்களுடைய பொசிஷனும் அதுதான். நமக்கும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா மறு உலகம் இருக்குது, நரகம் இருக்குதுன்னு நமக்கு தான் தெரியும். அதனால் மவுத்தை பற்றி நமக்கு எக்ஸ்ட்ரா பயம் வருது, போயிடக்கூடாது அந்த பக்கம் அப்படிங்கிறது. அவர்களில் ஒவ்வொருவனும் எப்படியாவது 1000 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அப்போ அந்த முஸ்லீம்கள் இப்போ இன்னைக்கு நமக்கும் அதுதான். 70 வயசு சின்ன வயசு. என்ன 70 வயசு சின்ன வயசு? ரசூல்லா என்ன சொன்னாங்க? 60 வயசுன்னு. என்னுடைய சமுதாயத்துடைய வயசு என்னன்னாங்க? 60. 60 வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் போனஸ். ஏதோ ஜாக்பாட்டில் போயிட்டுருக்குது, லக்கில் ஓடிட்டு இருக்குது லைஃப்னு நினைக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? டோட்டலாக துனியாவோட ஒன்றுமே இருக்கக்கூடாது. 60 வயசுக்கு மேலே டோட்டல் தூக்கி போட்டுடணும். வாழ்கிறதுல நியாயமே கிடையாது. 60 வயசுக்கு மேலே துனியாவை சார்ந்து வாழ்கிறதுல நியாயம் கிடையாது. முழுக்க முழுக்க அல்லாவுடைய அடியாராக மாறி இருக்கணும். 60க்கு முன்னாடியே மாறிடணும். 60க்கு மேலே நியாயம் கிடையாதுங்கணும். மறுமையில் கூட அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இப்போ ஹதீஸில் வரும், 60 வயசு ஆயிடுச்சுன்னா சாக்கு போக்கு சொன்னால் அல்லாஹ் கேட்கக்கூட மாட்டான். அது கேட்டு கன்சிடர் பண்ணுறானா இல்லையாங்கிறது தனி விஷயம். மற்றவனுக்கு இல்லல்லா ஏன்டா ஒழுங்காக முஸ்லீமாக வாழல, இல்லல்லா நான் இன்னைக்கு நாளைக்கு திருந்திடலான் இருந்தால் அதுக்குள்ளே நீ என்னை கூப்பிட்டுட்ட, பட்டுன்னு 35 வயசில் கூப்பிட்டுட்ட, டக்குன்னு நீ 40 வயசில் கூப்பிட்டுட்ட, என்னை விட்டுருந்தாலும் நான் வாழ்ந்திருப்பேன், என் எனக்கு இன்னும் கொஞ்சம் வயசு கொடுத்துருந்தாலும் நான் வாழ்ந்திருப்பேன்மா. 60 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அந்த 60 வயசு காரணம் வந்து அல்லாஹ் எதுவுமே கேட்க மாட்டான். அவனை பேசவும் விட மாட்டான், சாக்கெல்லாம் சொல்ல விடவும் மாட்டான், அவன் காலி. அதான் அல்லாஹ் சொல்கிறான், அந்த யாரை பனி இஸ்ராயல் ஆட்களை பார்த்து சொல்கிறான், ஒவ்வொருத்தரும் எப்படி ஆசைப்படுறாங்க, 1000 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆயினும் அவனுடைய நீண்ட ஆயுள் வேதனையிலிருந்து அவனை விலக்கி விடாது. அப்படி 1000 வருஷம் வாழ்ந்தாலும் 1001வது வருஷம் நீங்கள் நரகத்துக்கு வந்தாகணுங்க. 1000 வருஷம் வாழ்ந்துட்டா மட்டும் நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிட போகிற அப்படி நீ வாழ ஆசைப்பட்டு நான் நீட்டி கொடுத்தாலும் 1000 வருஷம் கழிச்சு இங்கே தானே கபரில் வந்து அசாபு, நரகத்தில் வந்து அசாபு, வேதனையிலிருந்து அவனை விலக்கி விடாது. அவர்கள் எத்தகைய செயல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் பார்த்து கொண்டு தான் இருக்கிறான். இதில் இந்த மவுத்துக்கு பனி இஸ்ராயல்கள் வந்து காஃபிர்களை விட ரொம்ப பயந்தாங்கிறதுல இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா, இந்த பத்ரு போர் இதிலெல்லாம் வந்து ரசூல்லா வந்து 1 to 1 எதிர்த்தாங்க. யார்? காஃபிர்கள். அபூஜஹில் வந்தான், நின்னான், சேலஞ்ச் பண்ணான், ஒன்று உயிரெடுக்க வந்தான், உயிரை கொடுத்தான், போயிட்டான். அந்த மற்ற ஆள்கள் வந்தாங்க இல்லையா, காஃபிர்கள், மக்கா காஃபிர்கள் வந்தாங்க, நின்னாங்க, அவங்களும் பேட்டில் தோத்தாங்க, தோற்று காஃபிர்களாக மாறி போனாங்க, இதானாங்க, செத்து போனாங்க. ஆனால் இந்த யூதர்கள் என்ன பண்ணாங்க, ரசூல்லாவை எதிர்த்தாங்க, ஆனால் சண்டைக்கு வரல, சேலஞ்சு பண்ணல. ரசூல்லா வந்து சேலஞ்சு பண்ணல, சண்டைக்கு வரல, பின்னாடி விட்டு நோண்டி விடுற வேலையை மட்டும்தான். யார்கிட்ட? பனீஸ் இவங்ககிட்ட, குறைஷிகளுக்கு தூண்டி விடுறது, என்ன இன்னும் பார்த்துட்டே இருக்கீங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிறது, பாரசீகத்துக்கு லெட்டர் போட வேண்டியது, ரோமாபுரிக்கு லெட்டர் போட வேண்டியது, இந்த மாதிரி சில்மிசம் வேலையை பண்ணிருந்தாங்க. அதான் அல்லாஹ் சொல்கிறான், உயிர் பயம் தானே உனக்கு, ரசூல்லாவோட மோதி பார்க்கலாம்ல, அவனாவது தைரியமாக வந்து சண்டை போடுறான்ல, உனக்கு அதுக்கும் வக்கில் இல்லை, ஏற்றுக்கவும் மாட்டேங்கிற, சண்டை போடுறதுக்கு வக்கில் இல்லை, உனக்கு என்னதான் பொசிஷன்? இன்றைக்கி நம்ம பொசிஷன் என்ன? நம்ம பொசிஷனும் இதுதான். இஸ்லாத்தோட எதிரின்னு ஒரு கும்பலை சொல்லுவோம், அந்த கும்பலை வந்து ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு தைரியமும் கிடையாது. இஸ்லாமிய நாடுகளை சொல்கிறேன், தனி நபர் ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி இஸ்ரேல் வந்து மோசமான நாடு, அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களை வந்து டார்ச்சர் பண்ணுதுங்கிறாங்க. டார்ச்சர் பண்ணதில்லை, முஸ்லீம் நாடுகள்லாம் சேர்ந்து படையெடுத்துகிட்டு போகலாம்ல, அங்கே இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றலாம்ல, ஏன் காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க? இல்லை செத்து கித்து போயிட்டோம்னா, ஏன் செத்தா என்ன உனக்கு சொர்க்கம் தானே, ஷஹீத் தானே? இல்லை இருந்தாலும் கொஞ்ச நாள் கழிச்சு ஷஹீதா, இப்போ ஷஹீதா வேண்டாம், செத்த உடனே ஆன் ஸ்பாட்டு சொர்க்கம். அப்போ இருக்கும்போது அப்போ இந்த நாடுகள் ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறாங்களா?
இப்போ முஸ்லீம்கள் இங்கே துன்புறுத்தப்படுறாங்க, முஸ்லீம்கள் அங்கே துன்புறுத்தப்படுறாங்க, கேட்டு என்னங்கிறாங்க எல்லாம் 57 நாடுகள் உட்காந்து இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படி. இது கண்டித்த உடனே இவன் என்ன பண்ணிடுவான், டேய் இவன் ஃபீல் பண்ணுறாங்கடா, நாளையிலேருந்து அடிக்கூடாதுன்றானா. வருஷம் வருஷம் அடிச்சிட்டு இருக்கிறான். யார்? இஸ்ரேலு வருஷம் வருஷம் அடிச்சிட்டு இருக்கிறான். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கோழைத்தனத்தை காட்டுது. அவனாவது தைரியமாக சண்டை போடுறான். யார்? உக்ரைனும் ரஷ்யாவும் சண்டை போடுறான். ரெண்டு பேரும் முஸ்லீமா? அவனும் துணிஞ்சு இங்கே ஒரு 40,000 பேர் செத்துருக்கிறான், இங்கே ஒரு 20,000 பேர் செத்துருக்கான். அவன் தைரியமாக போருக்கு சேலஞ்ச் பண்ணுறான். அவனுக்கு மறு உலகத்தை பற்றி நம்பிக்கையே இல்லை. ஆனால் அவன் தைரியமாக நின்று சண்டை போடுறான். ஆனால் முஸ்லீம்கள் என்ன பொசிஷன் இங்கே நல்லா தெரியுது. அப்போ இதுலேருந்து நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, பனி இஸ்ராயல்களோட அப்படியே மேட்ச் ஆகிட்டே வருது.